நம்ம ஆர்ஜேஆர் மருத்துவமனைக்கு வரக்கூடிய asthma பேஷண்ட்ஸு பத்தில் ஏழு பேருக்கு asthma இருக்கிறதில்ல. அவங்களுக்கு allergy தொந்தரவு தான் இருக்குது. அது அவங்களுக்கே தெரியறதில்ல. அப்போது இந்த asthmaனா என்ன, அலர்ஜினா என்ன, asthmaக்கும் அலர்ஜிக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இப்போது allergy அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம உடம்புக்கு ஏதோ ஒரு விஷயம் ஒவ்வாமையினால ஒத்துக்காததுனால வெளிக்காட்டக்கூடிய ஒரு அறிகுறி. நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றல் அதோட ரெஸ்பான்ஸ் வந்து தப்பாக செயல்படுறதுனால நம்மளுக்கு தோலில் வந்து அது காட்டுது. இப்போ இந்த அலர்ஜின்றது நம்மளுக்கு தோலில் காட்டுச்சுன்னா தோல் அலர்ஜின்னு சொல்கிறோம். இதுவே வந்து நம்மளோட கண்ணு மூக்கு காதில் காட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம சைனசைட்டிஸ் allergy அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நம்மளுக்கு பல வகையான allergy வருது. இப்போ நம்மளுக்கு தோல் பாதிப்பு வரத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து கம்மல் போடுவாங்க, மெட்டல்ஸ் ஏதாவது மெட்டல்ஸ் போடுறாங்க, இல்லை தங்கமோ இல்லை வெள்ளியோ இந்த மாதிரி மெட்டல்ஸ் போடும் போது அவங்களுக்கு காதில் allergy ஆகுது. சில வகையான ஜரி புடவைகள் போடும் போதோ இல்லை வந்து ஏதாவது ஃபேப்ரிக்ஸ் படும் போதோ அதனால ஒவ்வாமையினால அவங்களுக்கு allergy வருது. அதே மாதிரி நம்மளோட சைனசைட்டிஸ் தொந்தரவு, சைனசைட்டிஸ் தொந்தரவு போது கண்ணு மூக்கு காது, ஸோ இதில் சளி தேங்குறதுனாலையும் அடுக்கு தும்மல் வர்றதுனாலையும் மூக்கடைப்பு இருக்கிறதுனாலையும் இல்லை வந்து மூச்சு விட சிரமம் இருக்கிறதுனாலையும் கண்ணுலேருந்து தண்ணி வருது, மூக்குலேருந்து தண்ணி வருது, அடிக்கடி தும்மல் வருது, தொண்டை புண்ணாகிறது, முகத்தை சுற்றி ஃபுல்லாக வந்து பஃபினஸ்னுவாங்க, முக வீக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவு வந்து சைனஸ் அலர்ஜியில் இருக்குது. நம்மளுக்கு அதே மாதிரி உணவு allergy, சில ஒவ்வாமை, கருவாடு இல்லை கத்திரிக்காய் இந்த மாதிரியான உணவுகள் அவங்க எடுக்கும் போது அவங்களுக்கு அதுல வந்து ஒவ்வாமை வந்து வயிற்றுப்போக்கு வரலாம், அதிகப்படியான வயிறு வலி வரலாம், இந்த மாதிரியான தொந்தரவு வருது. மேலும் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சில மருந்துகள் எடுக்கும் போது அதனாலையும் அதுல இருக்கக்கூடிய அந்த வேதியியல் மாற்றங்கள்னாலையும் அவங்களுக்கு வந்து ட்ரக் allergy வருது. இதோட சேர்ந்து வந்து பிரான்கியல் asthmaன்னு சொல்லக்கூடிய சுவாச குழாயில வரக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படின்றது தான் நம்ம asthma தொந்தரவு. நெஞ்சில வரக்கூடிய இந்த அலர்ஜியை தான் நம்ம பிரான்கியல் asthmaன்றோம். பிரான்கியல் asthma தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு நம்மள பல பேருக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா மூச்சு விட சிரமமா இருக்கும், மூச்சு வாங்குறதுல சிரமமா இருக்கும், ஒரு மாதிரி நெஞ்சு பகுதி இறுகுன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட சுவாச குழாய் வந்து நெருக்கமாகிறது, சுருங்குறதுனால நம்மளுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் வருது. சில பேருக்கு வந்து ரொம்ப விசில் சவுண்ட் சொல்லுவாங்க, வீன்னு ஒரு மாதிரி நம்மளுக்கு நம்ம நார்மலாக அவங்க ப்ரீத் பண்ணும் போதும் அந்த மாதிரியான சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு அவங்க வந்து அலர்ஜியா இல்லை வந்து அவங்களுக்கு வந்து asthma தொந்தரவு இருக்கா அப்படின்றத கண்டிப்பா வந்து பாகுபாடு பார்த்துட்டு அது என்ன மாதிரியான தொந்தரவுன்றதை வந்து அவங்க அனலைஸ் பண்ணாம உடனே கூகுளில் பார்த்துட்டோ இல்லை வந்து ஃபார்மசியில் போய் மருந்துகள் வாங்கிட்டோ அவங்க எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா இதை வந்து இந்த அறிகுறிகள் அவங்க சொல்லும் போது இது asthma தானா இல்லை allergy தொந்தரவுகள் இருக்கா இல்லை வேற மாதிரியான தொந்தரவுகள் இருக்கா அப்படின்றத ஒரு டாக்டரால மட்டும்தான் வந்து நாடி பரிசோதனை செஞ்சுட்டு அவங்க சொல்லக்கூடிய அறிகுறிகளை வச்சு நாடி பார்த்துட்டு அதுக்கான முறையான சிகிச்சைகள் அவங்க கொடுக்க முடியும். இதை பண்ணாம நீங்க பாட்டுக்கு வந்து மருந்துகள் வாங்கி எடுக்கும் போது அது வந்து இன்னுமே நிலைமையை மோசமாக்க தான் செய்யும்.
எந்த ஒரு நோய்த்தன்மையாக இருந்தாலும் ஆரம்ப காலத்திலேயே நம்ம அதுக்கான சரியான மருத்துவ முறையும் சரியான கவனம் செலுத்தணும் அப்படின்னா ஈஸியாக இந்த asthma தொந்தரவுலேருந்து மீண்டு வரலாம். இந்த மாதிரி asthma தொந்தரவுக்கு இனிஷியலாக மாத்திரைகள் வாங்கி எடுத்து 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 ரொம்ப முத்த விட்டுட்டு அப்புறம் இன்ஹேலரோ இல்லை பஃபோ எடுத்தாதான் அந்த நெஞ்சு பகுதியில் வந்து அந்த மாதிரி அடைக்கிற மாதிரி ஒரு உணவு இல்லை மூச்சு விட திணறலாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி மருந்துகள் எடுக்கும் போதோ இல்லை ஆரம்ப காலத்திலே நாடி பரிசோதனை செஞ்சுட்டு நம்ம கொடுக்கக்கூடிய சிகிச்சை முறைகளை கரெக்டாக எடுக்கும் போது asthma தொந்தரவுலேருந்து மீண்டு வரலாம். இந்த மாதிரி asthma தொந்தரவோடு இருக்கிறவங்களுக்கு படி ஏறுறதுக்கு சிரமமாக இருக்குது, இறங்க சிரமமாக இருக்குது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குது, சளி தொந்தரவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி ஆரோக்கியமாக நார்மலாக எல்லாரும் சராசரியாக மூச்சு விடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு மாற முடியும். இயற்கை மருத்துவ முறையில் எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் ஈஸியாக அவங்களோட நோய் தொந்தரவுலேருந்து குணமடையலாம்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.